என் அன்பு தங்கமே, ஆடி வெள்ளிக்கிழமையில் உன்னோடு மனம் விட்டு பேசியே தீர வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இது இந்த வராகியினுடைய அன்பு கட்டளையாக கூட நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த தாயானவள் உன்னிடத்தில் மனம் விட்டு பேச வந்திருக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு பிரச்சனை இந்த தாய்க்கு தெரிந்திருக்கின்றது. அந்த விஷயம் நீ யாரிடத்திலும் சொல்லாத ரகசியம் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் எல்லாவற்றையும் அவ்வளவு எளிதாக நீ வெளியில் சொல்லிவிடுவதில்லை. சில விஷயங்கள் உனக்குள் ரகசியமாகவே இருந்து விடுகின்றது. இந்த ரகசியமான விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாமல் என் பிள்ளை தவிக்கின்ற நேரம் இந்த வராகியானவள் நான் அதை தெரிந்து கொண்ட பிறகு உன்னிடத்தில் அதை பற்றி பேசாமல் இருந்துவிட முடியுமா? ஏனென்றால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரே ஒரு ஆறுதல் நான் மட்டும்தானே. என் பிள்ளைக்காக இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய துணிந்தவள் இந்த தாயானவள் நான் மட்டும்தானே. அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்காக இதையும் செய்யாமல் விட்டுவிட்டேன் என்றால், இந்த நேரத்தில் உனக்கு நான் ஆறுதலை தராமல் விட்டுவிட்டேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கை அதன் பின்னால் கேள்விக்குறியாக நின்றுவிடும். என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது தனக்கிருக்கின்ற நம்பிக்கையை கூட நீ இழந்து விடுவாய். யாருமே இல்லையே, நமக்கென்று யாருமே ஆதரவிற்கு இல்லையே என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி என்னை மறக்காமல் எப்பொழுதும் நீ என்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பதனால் அம்மா உனக்கு நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்க கூடாது. யாரும் இல்லை என்று புலம்பாமல் இருக்கின்ற இந்த தாயை காப்பாற்றிக் கொள்ள நீ நினைக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நான் தான் எந்நேரமும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேனே, நான் தான் எப்பொழுதும் உன் கஷ்டங்களில் உனக்கு ஆறுதலை தருகின்றேனே. அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வேதனைப்படக்கூடாதல்லவா? எந்த சூழ்நிலைகளை கண்டும் என் பிள்ளை நீ மயங்கக்கூடாதல்லவா? உனக்கென்று நான் தர நினைப்பதை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களோ துன்பங்களோ எதுவாக இருந்தாலும் வராகியின் பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக அதிலிருந்து விடுதலை என்ற ஒன்று கிடைக்கும். அந்த விடுதலையானது இந்த தாயானவள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற மிக பெரிய பரிசாக இருக்கும். கஷ்டம் என்றவுடன் எல்லாவற்றையும் வெளியில் சொல்லி தீர்த்து விடுகின்ற நீ சில விஷயத்தை மட்டும் வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து நிற்பதற்கு என்ன காரணம்?
இதை நாம் சொல்லிவிட்டோம் என்றால் இவர்கள் நம்மை என்ன நினைப்பார்கள் என்கின்ற எண்ணம் தானே என் தங்கமே. இதே எண்ணம் தானே மற்ற விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுதும் உனக்கு இருந்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் அடுத்தவர்களிடத்தில் சொன்னால் அவர்கள் நம்மை எப்படி நினைப்பார்கள் என்பதனை சற்று யோசித்திருந்தால் என் பிள்ளை என்றோ நீ இது போன்ற விஷயங்களை சொல்லாமல் தவிர்த்திருப்பாய். இப்பொழுது வந்திருக்கின்ற ஞானம் முன்பே உனக்கு வந்திருந்தது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு தவறுகளையுமே செய்திருக்க மாட்டாய். இந்த மனிதர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஒப்பித்திருக்க மாட்டாய். ஆனால் இப்பொழுது இவர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தினால் சற்று வாழ்க்கையில் தெளிந்துவிட ஆரம்பித்து விட்டாய். நாம் எது போன்ற சூழ்நிலையிலும் இந்த தவறுகளை செய்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை சற்று நீ தெளிவாகி விட்டாய். இந்த தெளிவுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல போகின்றது. இந்த தெளிவுதான் இனிமேல் உன்னை இந்த தாயானவளின் அன்பிற்கு மேலும் உரித்தாக ஆக்கப் போகின்றது. நான் எதையெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தரத்தானே போகின்றேன். அம்மாவின் மீது நீ கொண்ட அன்பு நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். இப்பொழுது புரிந்து கொண்ட விஷயம் இனிமேல் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். மீண்டும் எந்த தவறையும் செய்து விடாதே என் பிள்ளையே. நம்பினோம், அதனால் ஒருவரிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய விஷயங்களை தானாக ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் உன்னோடு இருந்து உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களாக இருக்க முடியும். நீ சொல்லி அந்த விஷயம் அவர்களுக்கு தெரிகிறது என்றால் நிச்சயமாக அது நீ உன் வாழ்க்கையில் நீயாகவே எல்லாவற்றையும் வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் இவர்கள் நிச்சயமாக வெளியில் சொல்லக்கூடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய திறமை உனக்குள் இருக்கும் பொழுது யாரிடத்திலும் அதை சொல்லி நீ எந்த ஒரு அனுதாபத்தையும் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. யாரும் உனக்கு இதற்கு தீர்வு சொல்ல போவதும் கிடையாது. உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று யாரும் இங்கு நினைக்க போவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை மனம் கலங்கி நின்று விடாதே. எந்த சூழ்நிலைக்கும் இந்த தாயானவள் உடனிருந்து நம்மை காத்திடுவாள் என்ற நம்பிக்கையோடு இனிமேலாவது என் மீது பாரத்தை போட்டுவிட்டு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு நீ சற்று அமைதியாக ஓய்வெடு. என் பிள்ளையே, பிரச்சனைகள் உன்னை போட்டு அமுத்தும் பொழுதெல்லாம் சட்டென்று மேலே பார்க்கின்றாய். இதிலிருந்து நாம் மீண்டு வர மாட்டோம் என்று நீயாகவே முடிவெடுத்து விடுகின்றாய். ஆனால் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதுதான் நம்பிக்கை. உன்னை மீட்டு கொண்டு வர இந்த வராகி என்னால் முடியும் என்று நீ நினைப்பதுதான் இந்த வாழ்க்கை. அதைத்தான் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் தெளிவாக உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனது எதை பற்றி சிந்தித்தாலுமே அதன் மீது அதிக நாட்டத்தோடு இருக்கட்டும். அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கட்டும். இன்னொருவரிடம் சொல்வதன் மூலமாக கிடைக்கவிருக்கின்ற நல்லது கூட உன்னை வந்து சேராமல் போய்விடுகிறது என்றால் என் பிள்ளை அதையெல்லாம் தெளிவாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை பாடத்திலிருந்து இதையெல்லாம் நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எது வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான நல்ல பாடத்தை நான் உனக்கு கற்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பு உணர்ந்த பிள்ளைகள் தன் மனதில் எந்த ரகசியமும் இல்லாமல் என்னிடத்தில் சொல்லிவிடுவார்கள். ஏனென்றால் நான் மட்டும்தானே உன் ரகசியங்களை தெரிந்து கொண்டு உன்னை காயப்படுத்த மாட்டேன். நான் மட்டும்தானே உன்னுடைய ரகசியங்களை கேட்டு உனக்கு அது நடக்கக்கூடாது என்று நினைக்க மாட்டேன். நான் உன் தாய் அல்லவா? என் பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நினைக்கின்றவள் அல்லவா? அதனால் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லி உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். உன்னை நான் காப்பாற்றி விடுவேன் என்கின்ற எண்ணத்தோடு என் மீது நீ கொண்ட அன்பிலிருந்து சிறு துளியளவும் குறைந்து விடாமல் இரு. இன்று இந்த ஆடி வெள்ளியில் நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணம் அம்மாவிற்குரிய வளர்பிறை பஞ்சமி நாள். வராகி வளர்பிறை பஞ்சமியில் உன்னோடு பேசியிருக்கின்றேன். நான் இன்று உன் இல்லத்தில் நிரந்தரமாக இருக்கப் போகின்றேன். அம்மாவை அங்கேயே தங்க வைக்க உனக்கும் விருப்பம் என்றால் நிச்சயமாக எனக்கு இன்று வஜ்ரகோஷம் என்று நீ பதிவிட வேண்டும். அம்மா வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லும் பொழுதே உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். அது மட்டுமல்லாமல் நிரந்தரமாக நான் அங்கேயும் இருந்து விடுவேன். என் பிள்ளைக்கு என்னுடைய தேவை எந்த அளவிற்கு இருக்கின்றது, அம்மாவின் உதவி எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு தேவைப்படுகின்றது என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொள்வேன். என் பிள்ளையினுடைய அன்பு என்னை ஆட்டி படைக்கின்றது. என் குழந்தை என்னை அங்கும் இங்கும் நகர விடாமல் பார்த்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை தர நான் மறுப்பேனா? என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கான விஷயங்களை தராமல் நான் விட்டு விடுவேனா? இனிமேலும் மனம் கலங்கி நிற்காதே.
தரப்போகின்ற எல்லா விஷயங்களும் வராகியின் அன்போடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இன்று நீ என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தருணத்தில் அம்மா மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டிருப்பாய். இனி உன் வாழ்க்கையிலும் என்ன நடக்கும் என்பதனை நான் உனக்கு தெளிவாக எடுத்துரைத்து விடுவேன். உன் கண் முன்னாலேயே எல்லாவற்றையும் உனக்கு காண்பித்து கொடுத்து விடுவேன். நல்ல நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு இந்த ஆடி முடிந்தவுடன் அனைத்து விஷயங்களும் சட்டென்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது போல நடக்க தொடங்கும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ஆடி மாதம் முழுவதும் நீ செய்த பூஜைகளும் நீ வணங்கிய விஷயங்களும் தெய்வத்திடம் கேட்டு நின்ற வேண்டுதல்களும் சட்டென்று உனக்கு வேண்டுதல்கள் எல்லாம் உச்சத்தை தொட்டு அடுத்த மாதத்திலிருந்து உன் கைகளுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். எல்லாவற்றையும் சந்தோஷமாக எதிர்கொள்ள தொடங்கு. என்றும் அம்மா உன்னோடு இருப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.